ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடே கூட இருக்கிறேன் என்று என்றார். ஆமேன்.
உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடே இருக்கிறேன். இயேசு தம்முடைய சிஷ்யர்களை பார்த்து சொன்னார், தம்முடைய ஜனத்தை பார்த்து சொன்னார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். அவர் சொன்னதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம் உண்டு. இந்த பூமியில் எனக்கு துணை இல்லை, நான் தனிமையாய் இருக்கிறேன். அல்லது என்னை ஆசீர்வதிக்க, என்னை விசாரிக்க, என்னை வழிநடத்த ஒருவர் இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் உண்டு. சீஷர்களும் அப்படித்தான் இருந்தார்கள். இயேசு தம்மோடு கூட இருப்பார், தமக்கு ஒரு ராஜ்யத்தை உண்டாக்கி அதில் எங்களுக்கு ஒரு நல்ல இடத்தை தருவார் என்று நம்பினார்கள். ஆனால் இயேசு சிலுவையில் அறையப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழும்பி நாற்பது நாள் அவர்களுக்கு காட்சி கொடுத்தார். பின்பு அவர் பரமேறி சென்று விட்டார். இதை பார்த்த பொழுது சீஷர்களுக்கு பெருத்த ஏமாற்றம். இவர் நம்மோடு கூட அல்லவா இருப்பார் என்று நாம் நினைத்தோம், அவர் நம்மை விட்டு பரத்துக்கு சென்று விட்டாரே, இப்பொழுது யார் நம்மோடு கூட இருப்பார்? இயேசு ஏற்கனவே பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லியிருந்தார். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவரும் அவர்களுக்காக கட்டளையிடப்படவில்லை. இந்த சோகம் அவர்கள் மனதில் இருந்தது. இயேசு அந்த சோகத்தை மாற்றுவதற்காக தான் சொன்னார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய எல்லா காரியத்திலே உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் அவர் நம்ம கூட இருக்கிற கர்த்தர். அவர் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துகிற ஆண்டவர். எப்படி வழிநடத்துவார்? நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குற கர்த்தர், நமக்கு ஆலோசனை தருகிற ஆண்டவர், நம்முடைய நமக்கு பிரச்சனை வரும்பொழுது அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு வெற்றியை நமக்கு கட்டளையிடுகிற தேவன். நாம் சோர்ந்து போகும் பொழுது நம்முடைய சோர்வுகளை நீக்கி ஆறுதல் படுத்துகிறவர், பலப்படுத்துகிறவர், கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நம்மை முடிசூட்டுகிறவர். ஒரு சமயம் நாங்கள் மிகுந்த சோர்வோடு கூட ஊழியத்தில் வந்த சில நெருக்கடிகள், பொருளாதார நெருக்கடிகள் வந்த பொழுது ஒரு மோசமான நெருக்கடியான ஒரு சூழ்நிலை. அதை எப்படி கடந்து போவதென்று எங்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் சோர்வுற்று இருந்தோம். அப்பொழுது எனக்கு அறிமுகமான ஒரு போதகர் ஒரு தூர இடத்திலிருந்து எனக்கு கால் பண்ணி, ஒரு மூன்று நாள் கூட்டத்திற்கு நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லி எனக்கு ஒரு அழைப்பு கொடுத்தார். நான் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதலாக இருந்துவிட்டு மறுபடியும் நான் அவருக்கு சொன்னேன், நீங்கள் தவறுதலாக வேறு ஒருவருக்கு ஃபோன் செய்வதற்கு எனக்கு செய்துவிட்டீர்கள், அதனால் தயவு செய்து அவருக்கு ஃபோன் செய்து சொல்லுங்கள், நான் அல்ல. அப்பொழுது அவர் சொன்னார், இல்லை, நீங்கள் தான், உங்களை தான் கர்த்தர் அழைக்கும்படி எனக்கு பணித்திருக்கிறார். அது ஒரு பெரிய கூட்டம். அப்பொழுது நானும் சரி என்று ஒத்துக்கொண்டேன். பெரிய கிருபையை கர்த்தர் செய்தார். அந்த ஊருக்கு போவதற்கு கூட எனக்கு பணம் இல்லை. நான் யோசித்தேன், எப்படி போவது? கடன் வாங்க மாட்டேன், ஊழியத்திற்கு போகிறேன், ஆண்டவர் தேவைகளை சந்தித்தால் தான் போக முடியும். இந்த ஒரு நெருக்கடி எனக்கு இருந்தது. ஆனால் அதே போதகர் எனக்கு மீண்டும் மிக குறுகிய காலகட்ட இடைவெளியில் எனக்கு ஃபோன் செய்தார். அந்த கூட்டத்திற்கு நான் போக வேண்டும். ஒரு ரெண்டு மூன்று நாள் இருக்கும் பொழுது அவர் ஃபோன் செய்தார். அவர் சொன்னார், நான் அங்கே உங்கள் ஊருக்கு நான் வருகிறேன் என்று சொன்னார். நான் ஏன் என்று சொன்னேன், எனக்கு ஒரு பொருள் வாங்க வேண்டும், அதனால் நான் உங்கள் ஊருக்கு நான் வருகிறேன். என்ன ஆச்சரியம் என்றால், அவர் தன்னுடைய பட்டணத்திலிருந்து இந்த எங்கள் ஊருக்கு புறப்பட்டு வந்து அவருக்கு வாங்க வேண்டிய பொருட்களை வாங்கி பின்பு அவர் நாங்கள் இருவரும் சேர்ந்து தான் பஸ்ஸில் பிரயாணப்பட்டு போனோம். எனக்கு ஒரு செலவில்லை, எல்லா டிக்கெட்டும் அவர் பார்த்து கொண்டார். நாங்கள் போய் அந்த கூட்டத்தில் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த பலத்த கிரியைகளை செய்ய கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார். அந்த கூட்டத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட காணிக்கையினாலே அந்த சபையினுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டது. இந்த சபையினுடைய தேவையை நான் எங்கேயுமே சொல்லவில்லை. அப்பொழுதுதான் கர்த்தர் சொன்னார், உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன், உங்களை நான் விட்டுவிடவில்லை என்று சொன்னேன். ஆம் பிரியமானவர்களே, எனக்கு நன்மை செய்ததே ஆண்டவர் உங்களுக்கும் நன்மை செய்வார். ஆச்சரியமான தம்முடைய கிருபையை உங்களுக்கு தந்தருளுவார். எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, விசேஷமாக இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் என்ன காரியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார், அதில் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக, அதிசயத்தை விளங்க பண்ணுவீராக. கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இதுவரை நான் தனிமை என்று நினைத்திருக்கலாம். கர்த்தர் நீர் அவருக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர்கள் புரிந்து உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசித்து ஆமேன் என்று சொல்லட்டும். நன்மையினால் அவர்களை நிரப்பி வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.